சேரர்கள் கரூரை தலைநகரமாக கொண்டு இன்னைக்கு இருக்கிற கேரளா அப்படிங்கிற மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆட்சி செஞ்சவங்க தான் சேரர்கள். சேர மன்னர்களையே புகழ்மிக்க மன்னனா சேரன் செங்குட்டுவன், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், பெருஞ்சோற்று உதயன் சேரலான் போன்ற சேர மன்னர்கள் தான் சேர நாட்டை சீரும் சிறப்புமா ஆட்சி பண்ணியிருக்காங்க. நாம சோழர்களை பற்றி மட்டும்தான் அதிகமாக பேசிட்டு வரோம். ஆனால் சேரர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் பற்றி பேச மறந்துட்டோம்னு தான் சொல்லணும். சோழர்கள் இல்லாமல் தமிழ் வரலாறு எப்படி முழுமை பெறாதோ அதே மாதிரி தான் சேரர்கள் இல்லாமலும் தமிழ் வரலாறு முழுமையடையாது. இந்த வீடியோவில் சேர மன்னர்களுடைய வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா K V P talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். சேரர்கள் இவங்க ஆட்சி பண்ணின பகுதி கேரளா. அதாவது இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சேர நாடாக இருந்துச்சு. இயற்கை எழில் கொஞ்சும் பகுதியாகவும் மிகப்பெரிய நாடாகவும் இந்த சேர நாடு இருந்திருக்கு. சேர நாட்டோட புகழ்மிக்க துறைமுகமாக முசிறி இருந்திருக்கு. இந்த துறைமுகத்துக்கு அரேபியர்கள், கிரேக்கர்கள், ரோமானியர்கள் போன்ற பல நாடுகளில் இருந்து வந்து வணிகம் பண்ணிட்டு போனாங்க. சேரர்களோட படைபலம் எப்படி இருந்தது அப்படின்னா பாவாணர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. முத்தமிழ் அரசர்களிடமும் யானைப்படை அதிகமாக இருந்தது. சேரர்கள் கிட்ட அறுபதாயிரம் யானைகள் இருந்தது. அப்படி இருக்கும்போது யானைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்தை ஆட்சி பண்ண சேரர்கள்கிட்டையும் பாண்டியர்கள்கிட்டையும் எவ்வளவு யானை இருந்திருக்கும் அப்படின்னு பாவாணர் சொல்லியிருக்காரு. குடைமலை தொடர் அப்படிங்கிற பகுதியில் யானைகள் அதிகமாக வாழும். அந்த பகுதியை தான் பாண்டியர்கள் மற்றும் சேரர்கள் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. சேர நாட்டில் மிகப்பெரிய துறைமுகம் இருந்துச்சு. அதுதான் முசிறி துறைமுகம். சேர நாட்டில் இருந்து அதிக அளவு தானியங்களை சேரர்கள் ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தவிர ஒரு கிரும்பு அப்படிங்கிற பொருளையும் ஏற்றுமதி பண்ணாங்க. இந்த காலகட்டத்தில் நாம் எல்லாரும் சொல்லப்படுற நேனோ டெக்னாலஜியை இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அழகா கையாண்டு அது மூலமாக உருவாக்கப்பட்ட இரும்பு தான் ஒரு கிரும்பு. ஈரோட்டில் இருக்கிற கொடுமணல் அப்படிங்கிற ஊர் அன்றைய காலகட்டத்தில் சேரர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. இந்த இடத்துல தான் சேரர்களோட மிகப்பெரிய இரும்பு உருக்கு ஆலை இருந்திருக்கு. இந்த இடத்துல இருந்து மிகப்பெரிய அளவில் ஆயுதங்கள் உற்பத்தி பண்ணி சேரர்கள் உலகம் முழுவதும் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அரேபியர் உலகத்தில் நடந்த மிகப்பெரிய போரான சிலுவை போரில் சேரர்களோட ஆயுதங்கள் இடம்பெற்றிருக்கு. இப்போ சேர மன்னர்கள் பற்றி பார்க்கலாம். சேர மன்னர்களை பற்றி சங்க இலக்கியமான பதிற்றுப்பற்று அப்படிங்கிற இலக்கியத்தில் பத்து மன்னர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. சோழர்களை எப்படி சங்ககால சோழர்கள், இடைக்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள், சாளுக்கிய சோழர்கள் அப்படின்னு பிரிக்கிறோமோ அதே மாதிரி சேரர்களையும் சங்ககால சேரர்கள், பிற்கால சேரர்கள்னு இரண்டா பிரிக்கலாம். சங்ககால சேர மன்னர்கள் மொத்தம் பத்தொன்பது மன்னர்கள் இருக்கிறாங்க. இதுல முதல் மன்னனா பெருஞ்சோற்று உரியன் சேரலாதன், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், களங்காய் கண்ணி நார்முடிச்சேரன், சேரன் செங்குட்டுவன் போன்ற பல சேர மன்னர்கள் அடுத்தடுத்து ஆட்சி பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. சேர மன்னர்களில் என்ன ஒரு குழப்பம் அப்படின்னா, ஒரு சேர மன்னன் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது அதே காலகட்டத்தில் மற்றொரு சேர மன்னரும் ஆட்சி பண்ணிட்டு இருப்பார். தங்களோட சேர நாட்டையே சிறு சிறு நாடுகளாக பிரிச்சுட்டு ஒவ்வொரு நாட்டையும் ஒவ்வொரு சேர மன்னர் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க.
இதனால சேர மன்னர்களை வகைப்படுத்துறது பெரிய குழப்பமா இருக்கு. சோழர்களை பத்தி நாம அதிகமா பேசுறோம் அப்படின்னா சோழ மன்னர்கள் எல்லாத்தையும் ஆவணப்படுத்திட்டு தான் போனாங்க. ஆனா சேரர்கள் இப்படி எதுவுமே பண்ணல. அதனால சேரர்களுடைய வரலாறு ஒரு குழப்பமான வரலாறாவே இருக்கு. அடுத்து சேரர்கள் எப்படி அழிஞ்சு போனாங்க அப்படின்னு பார்க்கலாம். தமிழகத்தோட கடைசி சங்க காலத்துல சேரர், சோழர், பாண்டியர்னு மூணு பேருமே பலவீனமா இருந்தாங்க. அந்த சமயத்துல தான் களப்பிரர்கள் படையெடுத்து வந்து மூணு பேரையுமே வீழ்த்திட்டு தமிழகத்தை முந்நூறு வருஷம் ஆட்சி செஞ்சாங்க. அந்த முந்நூறு ஆண்டுக்கு பிறகு பாண்டியர்களும் பல்லவர்களும் சேர்ந்து தான் களப்பிரர்களை விரட்டி அடிச்சாங்க. அதுக்கப்புறம் சோழர்கள் கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து சோழர்கள் நாட்டையும் உருவாக்குனாங்க. ஆனா சேரர்கள் அதுக்கப்புறம் காணாமலே போயிட்டாங்க. கடைசியா பாஸ்கர ரவிவர்மன் அப்படிங்கிற சேர மன்னர் தான் கடைசி தமிழ் சேர மன்னரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் சேர நாட்டுல நம்பூதிரி பிராமணர்கள் மூலமா மலையாளம் அப்படிங்கிற மொழி உருவாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தமிழும் மலையாளமும் கலந்த சேர மன்னர்கள் தான் அதிகமா ஆட்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. பிற்கால பாண்டியர்கள் பத்தியும் சோழர்கள் பத்தியும் அதிகமா சான்றுகள் கிடைத்ததுக்கு காரணம் அவங்க பிற்காலத்துல தமிழகத்தை ஆட்சி பண்ணாங்க. அங்க உள்ள கல்வெட்டுகள் மூலமா நமக்கு நிறைய சான்றுகள் கிடைச்சிருக்கு. ஆனா சேரர்கள் முழுக்க முழுக்க கேரளாவை ஆட்சி பண்ணதால கேரளாவில் கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் மொழி மருவி மலையாள மொழியா மாறிடுச்சு. இதனால சேர மன்னர்கள் பற்றி பல குறிப்புகள் அழிக்கப்பட்டுருச்சு. திட்டமிட்டு தமிழ் மொழியை அழிச்சிட்டு தான் மலையாளம் அப்படிங்கிற மொழியை உருவாக்கி இருக்காங்க. இப்படி வரலாற்றில் நடந்த ஒரு சில அரசியல்னால சேர மன்னர்களை பற்றின குறிப்பு நமக்கு சரியா கிடைக்காமலே போயிட்டு. சேர மன்னர்களை பற்றி இன்னும் நிறைய குறிப்புகள் இருக்கு. அதை நாம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம K V P talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.